கண்ணுக்கே எட்டாத தூரத்துல மேகங்களுக்கு நடுவுல மறைஞ்சிருக்கிற ஒரு விசித்திரமான காடு. அந்த காட்டுக்குள்ள எப்பவுமே ஒரு மர்மமான அமைதி நிலவும். அங்க இருக்கிற மரங்கள் கூட காத்துல அசையும்போது ஏதோ ரகசியம் பேசுற மாதிரி சத்தம் போடும். அந்த காட்டுக்குள்ள ஒரு அழகான ஓடைக்கரையில உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஜொலிக்கிற நீல நிற மயில் ஒண்ணு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்துச்சு. மயில்கள் எப்பவுமே மழை வரும்போது தோகை விரிச்சு ஆடும்னு தான் நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த மயில் மட்டும் நிலா வெளிச்சத்துல தன்னோட அழகான தோகையை விரிச்சு ஆடுறதுக்கு பதிலா கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த கண்ணீர் துளிகள் தரையில பட்டதும் அங்க இருந்த பூக்கள் எல்லாம் வாடி போற அளவுக்கு அதுல ஒரு சோகம் இருந்துச்சு. ஒரு பறவைக்கு இவ்வளவு பெரிய சோகம் வருமா? இல்ல அது உண்மையாலுமே ஒரு பறவைதானா? இந்த கேள்விகளோட தான் நம்ம கதை ஆரம்பிக்குது. அந்த மயில் வேற யாரும் இல்ல, கிறிஸ்டல் தேசத்தோட ஒரே வாரிசு இளவரசி ரோசி. கிறிஸ்டல் நாடு பாக்குறதுக்கே ஸ்வர்க்கம் மாதிரி இருக்கும். அங்க இருக்கிற வீதிகள் முழுக்க வைரம் வைடூரியங்கள் பதிச்ச மாதிரி எப்பவுமே ஜொலிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவரு ராஜா ஆர்த்தர், அவரோட மனைவி ராணி விக்டோரியா. இவங்க ரெண்டு பேரும் அந்த நாட்டை ரொம்ப சிறப்பா பாத்துக்கிட்டாலும் அவங்க மனசுக்குள்ள ஆறாத ஒரு ரணம் இருந்துச்சு. ஏன்னா அவங்க உசுறு குசுரா வளர்த்த அவங்களோட ஒரே பொண்ணு இளவரசி ரோசி காணாம போய் இன்னையோட அஞ்சு வருஷம் ஆச்சு. ஒவ்வொரு வருஷமும் அவ காணாம போன நாள அந்த ராஜாங்கத்துல ஒரு துக்க நாள அனுசரிச்சாங்க. ஆனா ராஜாவுக்கு மட்டும் ஒரு நம்பிக்கை, நம்ம பொண்ணு கண்டிப்பா திரும்பி வருவா ராணி, அவளை யாரோ கடத்திட்டாங்க, ஆனா அவ உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா ராணிக்கு அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. ஏன்னா ரோசி சாதாரணமா காணாம போகல, அவ காணாம போனதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருந்துச்சு. அந்த சதிக்கு காரணம் ராணியோட சொந்த தங்கச்சி சூனியக்காரி கர்கா. கர்கா பாக்குறதுக்கு ராணி மாதிரியே இருந்தாலும் அவ மனசு முழுக்க விஷம். அவருக்கு எப்படியாவது இந்த கிறிஸ்டல் நாட்டோட ராணி ஆகிடணும்னு ஒரு வெறி. ஆனா இளவரசி ரோசி இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுன்னு அவளுக்கு தெரியும். அதனால ரோசிய கொல்றதுக்கு பதிலா அவள ஒரு கொடூரமான சாபத்துக்கு ஆளாக்க முடிவு பண்ணா. கர்காவுக்கு சூனிய வித்தைகள், அதாவது கருப்பு மாந்திரிகம் ரொம்ப நல்லாவே தெரியும். ஒரு நாள் ராத்திரி ரோசி தனியா இருக்கிறப்போ கர்கா அவ முன்னாடி தோன்றி ஒரு பயங்கரமான மந்திரத்தை சொல்லி அந்த அழகான இளவரசிய ஒரு மயிலா மாத்திட்டா. இனிமே நீ இந்த அரண்மனைக்குள்ள இருந்தா என் வழிக்கு தடையா இருப்ப, அதனால இந்த காட்டை விட்டு ஓடி போயிரு, மனுஷங்க கண்ல படாத இடத்துல போய் ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவள அந்த மாயாஜால காட்டுக்கு கடத்தி விட்டுட்டா. அதுக்கப்புறம் கர்காவும் அந்த நாட்டை விட்டு காணாம போயிட்டா. பாவம் ராஜாவுக்கும் ராணிக்கும் இது எதுவுமே தெரியாது. தன்னோட பொண்ணு எங்கேயோ உயிரோட இருக்கான்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அஞ்சு வருஷம் ஓடிருச்சு. நாளைக்கு ரோசி காணாம போன அந்த சோகமான நாள் வரப்போகுது. ராணி விக்டோரியா ராஜா கிட்ட வந்து, பிரபு, நாளைக்கு நம்ம பொண்ணு நினைவா நடக்கிற அந்த விழாவுக்கு இந்த உலகத்திலேயே யாருமே பார்த்திராத ஒரு அபூர்வமான விலங்கையோ பறவையையோ கொண்டு வரணும். அத பாக்குறதுக்காகவாவது நிறைய மக்கள் நம்ம நாட்டுக்கு வருவாங்க. அந்த கூட்டத்துல நம்ம பொண்ணு ரோசியும் வந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு கலங்கிய கண்ணோட கேட்டாங்க. ராஜாவும் அதுக்கு சம்மதிச்சு வீரர்களை நாலா பக்கமும் அனுப்புனாரு. ஆனா இங்கதான் சூடு புடிக்குது. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனேயே ஒரு மர்மமான இளைஞன் கிறிஸ்டல் காட்டுக்குள்ள நுழைஞ்சான். அவன் பேரு ஆல்பர்ட். பாக்குறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருந்தாலும் அவன் கண்ல ஒரு விதமான தீக்ஷண்யம் இருந்துச்சு. அவனும் சாதாரண ஆள் கிடையாது. அவனுக்குள்ளயும் நிறைய மாந்திரீக சக்திகள் இருந்துச்சு. ஆனா அவ அத நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்துறவன். ஆல்பர்ட் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அழகான மயில் சத்தம் கேக்குது. ஆனா அது மகிழ்ச்சியான சத்தம் இல்ல, ஏதோ உதவி கேட்டு கதற மாதிரி இருந்துச்சு. ஆல்பர்ட் அந்த சத்தம் வந்த திசைய நோக்கி ஓடுனா. அங்க ஒரு மரத்துக்கடியில நம்ம மயில் இளவரசி ரோசி ஒரு வேடனோட வலையில சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆல்பர்ட் கொஞ்சமும் யோசிக்காம தன்னோட விரல்களை சொடுக்கு போட்டான். அடுத்த நொடியே அவனோட விரல்ல இருந்து ஒரு ஊதா நிற ஒளி வந்து அந்த வலைய பொசுக்கிருச்சு. மயில் விடுதலையானதும் அது பயந்து போய் பறக்காம ஆல்பர்ட்டையே ஆச்சரியமா பாத்துச்சு. ஏன்னா அந்த காட்டுக்குள்ள மாந்திரிகம் தெரிஞ்ச யாரையுமே அவ பார்த்ததில்ல, கர்காவை தவிர. அதனால அவளுக்கு ஒரு பயம் வந்துச்சு. இவனும் கர்கா அனுப்புன ஆளா இருப்பானோ அப்படின்னு நினைச்சு பின்னாடி நகர்ந்தா. அப்போ ஆல்பர்ட் அந்த மயில் கிட்ட முழங்கால் போட்டு உக்காந்து, பயப்படாத, நான் உன்னை காயப்படுத்த வரல, நான் உன்னை தேடிதான் வந்தேன் இளவரசி ரோசி அப்படின்னு சொன்னான். அந்த பேரை கேட்டதும் ரோசி சிலிர்த்து போச்சு. இவனுக்கு எப்படி என் பேரு தெரியும், நான் இளவரசின்னு எப்படி கண்டுபிடிச்சான் அப்படின்னு அவ மனசுக்குள்ள ஓடுன கேள்விகள் அவ கண்ல தெரிஞ்சுது. ஆல்பர்ட் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், உன் கண்ல தெரியற அந்த ராஜ கம்பீரம் ஒரு சாதாரண மயிலுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாம எனக்கு சில சக்திகள் இருக்கு, நீங்க படுற கஷ்டம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா. அந்த நொடி ரோசிக்கு நம்பிக்கை வந்துச்சு. நீங்க யாரு, என்ன காப்பாத்தவா வந்திருக்கீங்க அப்படின்னு ரோசி கேட்டா. ஆல்பர்ட் தன்னோட கதைய சொல்ல ஆரம்பிச்சான். நான் பக்கத்து நாட்டு இளவரசன்தான், ஆனா என் அப்பா ஒரு இருத்து ராஜா. அவருக்கு கருப்பு மாந்திரிகம்தான் உலகம். ஆனா எனக்கு அதுல விருப்பமில்ல. அதனால நான் என்னோட பதவி, சொத்து எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு உண்மையான அன்பையும் நல்ல உள்ளங்களையும் தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கேன். அப்பதான் உங்க கதை என் காதுக்கு வந்துச்சு, உங்களுக்கு உதவணும்னு தோணுச்சு அப்படின்னு சொன்னா. ரெண்டு பேரும் மணிக்கணக்கா பேசுனாங்க. ரோசிக்கு அவ்வளவு வருஷமா இருந்த தனிமை ஆல்பர்ட் கிட்ட பேசும்போது மறைஞ்சு போச்சு. ஆனா இவங்க சந்தோஷம் ரொம்ப நேரம் நீடிக்கல. திடீர்னு காத்து பயங்கரமா வீச ஆரம்பிச்சுச்சு. மரங்களெல்லாம் பேயாட்டம் ஆடுச்சு. வானம் இருட்டி ஒரு பயங்கரமான சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. ஹ ஹ ஹா, கண்டுபிடிச்சிட்டியா ஆல்பர்ட் அப்படின்னு ஒரு குரல். அது வேற யாரும் இல்ல, கர்கா. அவ எப்பவோ ஆல்பர்ட்ட பின்தொடர்ந்து வந்துட்டா. அவ மரங்களுக்கு நடுவுல இருந்து ஒரு புகை மாதிரி தோன்றுனா.
ரோசி, நீ இன்னும் சாகலையா? இந்த சின்ன பையன் உன்னை காப்பாத்திருவான்னு நினைச்சியா அப்படின்னு ஏளனமா கேட்டா. ஆல்பர்ட் முன்னாடி வந்து நின்னா. கர்கா, உங்க ஆட்டம் இதோட முடிஞ்சுது அப்படின்னு சவால் விட்டான். கர்கா கோபத்துல தன்னோட கையில இருந்து நெருப்பு பந்துகளை வீசினான். ஆல்பர்ட் தன்னோட தடுப்பு சக்திய வச்சு அதை தடுத்தான். அங்க ஒரு பெரிய மாந்திரீக சண்டையே நடந்துச்சு. ஆல்பர்ட் தன்னோட சக்தி எல்லாத்தையும் திரட்டி கர்காவை நோக்கி ஒரு தாக்குதல் நடத்தினான். அதுல கர்கா நிலை தடுமாறி விழுந்தா. ஆனா அவ விழும்போது ஒரு கொடூரமான உண்மைய சொல்லிட்டு விழுந்தா. முட்டாள் பையனே, நீ வேணும்னா இவள மனுஷியா மாத்தலாம். ஆனா இவ என்னைக்கு மனுஷியா மாறி அந்த கிறிஸ்டல் தேசத்து சிம்மாசனத்துல உட்கார்றாளோ அன்னைக்கே அவ செத்துருவா. ஏன்னா என் சாபம் அவ உடம்புக்குள்ள இல்ல, அந்த சிம்மாசனத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கர்கா மாயமா மறைஞ்சிட்டா. இந்த வார்த்தைகளை கேட்டதும் ரோசி உடைஞ்சு போயிட்டா. ஆல்பர்ட், அவ சொன்னது உண்மைதான். நான் மனுஷியா மாறி வீட்டுக்கு போனா என் உசுறு போயிரும். அதுக்கு நான் இப்படியே மயிலாவே இருந்துடுறேன். ஆனா என் அப்பா அம்மாவை பார்க்க முடியாதா அப்படின்னு அழுதுகிட்டே கேட்டா. ஆல்பர்ட் யோசிச்சான்.
மறுநாள் காலையில கிறிஸ்டல் அரண்மனையில அந்த விழா ஆரம்பிச்சுச்சு. ராஜா ஆர்த்தர், ராணி விக்டோரியா ரெண்டு பேரும் வாசலையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வானத்திலிருந்து ஒரு அழகான மயில் பறந்து வந்துச்சு. அது நேரா வந்து ராணியோட தோள்பட்டையில உட்காந்துச்சு. ராணிக்கு அது யாருன்னு உள்ளுணர்வு சொல்லிருச்சு. ரோசி, இது என் பொண்ணு ரோசி தானே அப்படின்னு ராணி அந்த மயில தடவி கொடுத்தாங்க. ராஜா ஓடி வந்து அந்த மயில அணைச்சிக்கிட்டாரு. அப்போ அந்த இடத்துக்கு ஆல்பர்ட் வந்தான். அவ ராஜா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னான். கர்காவோட சாபம், ரோசி மனுஷியா மாறினா உயிருக்கு ஆபத்துங்கிற விஷயம் எல்லாத்தையும் சொன்னான். இத கேட்ட ராஜாவுக்கும் ராணிக்கும் நெஞ்சில இடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ என் பொண்ணு வாழ்க்கை முழுக்க இப்படியே ஒரு பறவையாதான் இருக்கணுமா? அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு ராணி கதறுனாங்க. அப்போதான் அந்த கதையோட மிக முக்கியமான திருப்பம் நடந்துச்சு. ரோசி மயில் பாஷையில ஆல்பர்ட் கிட்ட ஏதோ சொன்னா. ஆல்பர்ட் கண்ணுல கண்ணீர் வழிஞ்சிச்சு. அவ ராஜா ராணி கிட்ட திரும்பி, கவலைப்படாதீங்க அரசே, ரோசி இனிமே தனிமையில இருக்க மாட்டா. அவளுக்கு துணையா அவள பாதுகாக்கிற ஒருத்தன் எப்பவுமே கூட இருப்பான் அப்படின்னு சொன்னான். ஆல்பர்ட் மெதுவா ரோசி பக்கத்துல போனான். ரோசி, நீ எனக்காக மனுஷியா மாற முடியாது. ஆனா நான் நான் உனக்காக மாறலாம் இல்லையா? நான் மனுஷனா இருக்கிறத விட உன் கூட இந்த வானத்துல சுதந்திரமா பறக்கிறது தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னான். இத கேட்டு ரோசி, வேண்டா ஆல்பர்ட், இது பெரிய தியாகம் அப்படின்னு சொல்ல முயற்சி பண்ணா. ஆனா ஆல்பர்ட் கேக்கல. அவன் கண்ண மூடி, மாறிவிடு, மாறிவிடு, காதலுக்காக மாறிவிடு அப்படின்னு அவன் மந்திரம் சொல்ல சொல்ல அவன் உடம்புல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சுச்சு. அவன் கைகள் சிறகுகளா மாறுச்சு.
கண்ணுமிக்கும் நேரத்துல அந்த வாலிபன் ஆல்பர்ட் ஒரு அழகான ஆண் மயிலா மாறி நின்னா. இப்போ அங்க ஒரு மயில் இல்ல, ரெண்டு மயில்கள். ஒன்னு நீல நிறத்துல ஜொலிக்கிற இளவரசி ரோசி, இன்னொன்னு பச்சை நிறத்துல கம்பீரமா இருக்கிற இளவரசன் ஆல்பர்ட். இந்த அதிசயத்தை பார்த்த கிறிஸ்டல் நாட்டு மக்கள் எல்லாரும் மெய்மறந்து போய் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணாங்க. அங்க இருந்த சோகம் போய் ஒரு பெரிய நெகிழ்ச்சி வந்துச்சு. ராஜாவும் ராணியும் ஓடி வந்து தன்னோட பொண்ணையும் அவளுக்கு கிடைச்ச அற்புதமான துணையையும் கட்டிப்பிடிச்சுக்கிட்டாங்க. உண்மையான காதலுக்கு முன்னாடி எந்த சாபமும் தோத்து போகும்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அந்த ரெண்டு மயில்களும் ஒன்னா சேர்ந்து வானத்தை நோக்கி பறக்க தயாரானப்போ திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம். அங்க ஒரு கரிய புகை சுழன்று அடிச்சது. அதிலிருந்து சூனியக்காரி கர்கா வெளிப்பட்டா. எல்லாரும் பயந்து நடுங்குனாங்க. மறுபடியும் இவ வந்தாச்சா அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இந்த முறை கர்கா முகத்துல கோபம் இல்ல. அவ கண்ணுல ஒரு பெரிய ஆச்சரியம் இருந்துச்சு. அவ அந்த ரெண்டு மயில்களையும் மாத்தி மாத்தி பார்த்தா. அவளால நம்பவே முடியல. ஒரு சாதாரண பறவைக்காக ஒரு இளவரசன் தன்னோட மனுஷ வாழ்க்கையவே தியாகம் பண்ணிட்டானே, இது என்ன மாதிரியான அன்பு அப்படின்னு அவ பிரமிச்சு போனா. இத்தனை வருஷமா கல்லா இருந்த அவளோட இதயம் முதல் முறையா அந்த தியாகத்தை பார்த்து கரைஞ்சு போச்சு. கர்கா மெதுவா அந்த ரெண்டு மயில்கள் பக்கத்துல போனா. அவ குரல் தழுதழுத்தது. நான் தோத்துட்டேன் ரோசி, உங்க அன்பு ஜெயிச்சிருச்சு. இந்த உலகத்துல இப்படி ஒரு தியாகம் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கல. என் சாபத்தை நானே திரும்ப பெறுகிறேன் அப்படின்னு சொன்னா. அவ தன்னோட மந்திர கோல வானத்தை நோக்கி உயர்த்தினா. மாறிவிடு, மாறிவிடு, பழையபடியே மாறிவிடு அப்படின்னு ஒரு நல்ல மந்திரத்தை சொன்னா. ஒரு பிரகாசமான தங்க நிற ஒளி அந்த ரெண்டு மயில்களையும் சுத்தி வளைச்சது. அந்த ஒளி கண்ண கூசுற அளவுக்கு பிரகாசமா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த ஒளி மறைஞ்சப்போ அங்க ரெண்டு மயில்கள் இல்ல, அழகான இளவரசி ரோசியும் கம்பீரமான இளவரசன் ஆல்பர்ட்டும் மனுஷ உருவத்துல சிரிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருந்தாங்க. இத பார்த்த ராஜா, ராணி, மக்கள்னு எல்லாரும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாங்க. ராஜாவும் ராணியும் ஓடி வந்து தன்னோட பொண்ணையும் அவளுக்கு கிடைச்ச அற்புதமான துணையையும் கட்டிப்பிடிச்சுக்கிட்டாங்க. கர்கா தன்னோட தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டுட்டு அந்த நாட்டை விட்டு அமைதியா போயிட்டா. அன்னிக்கு கிறிஸ்டல் தேசமே விழா கோலம் பூண்டுச்சு. ஆல்பர்ட்டோ ரோசியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.